ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு அருமையான இடங்க, ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா விளாங்காடு பாக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த ரேட்டுக்கு நம்ம பிளாட் கொடுக்கல. வெறும் சதுரடி 1500 ரூபாய்க்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 24க்கு 50ங்கிற சைஸில் பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குதுன்னு பாருங்கள். உடனே வீடு கட்டலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தான் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி மிக அர்ஜென்ட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 24க்கு 50 ஈஸ்ட் ஃபேஸிங்கில். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். உடனே இந்த ப்ராப்பர்ட்டிக்காக கால் பண்ணுங்கள், ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரொம்ப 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 ரீசனான ரேட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டேங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குது. மெயினாக ஈஸ்ட் ஃபேஸிங் மக்கள் எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு மெயின் முக்கியமான ஃபேஸிங்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்ட முடியுமான்னு உங்களுக்கு பல விஷயங்கள் கேள்விகள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம். ஏன் உங்கள் உள்ளத்தில் தேடிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா சுற்றிலும் வீடுகள் இல்லாத பகுதியில் லேண்டு கொடுப்பாங்க அப்படின்னு. பாருங்கள், இங்கே வீடு, அங்கே வீடு, அங்கே வீடு, இங்கே வீடு, எல்லா பக்கமும் வீடுங்க. சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மெயினாக இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். அதே சமயம் உடனே வீடு கட்டணுமா, இந்த ப்ராப்பர்ட்டி உடனே வீடு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு 24க்கு 50 ஒரு நல்ல ஃப்ரண்டேஜில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்து வந்திருக்குங்க. 1500 ரூபா சதுரடி விலை, மொத்த விலை 22,50,000 ரூபா தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுடைய க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து வந்திருக்கனால இந்த ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக இந்த இடத்துல இருந்து மாதவரம் 6வது கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கரெக்டாக ரெட்ஹில்ஸ் வந்து 5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு ஒரு 4 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் நேராக போய் ரைட் திரும்பணும்னா உங்களுக்கு வந்து தர்காஸோடைய பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இந்த மாதிரி மெயின் லொக்கேஷனில் தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.